வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூரம். இன்றைய திதி இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை சப்தமி, பிறகு அஷ்டமி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பஞ்சமஸ்தானமான ஐந்தாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் தனாதிபதியான சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு.
சிலர் கோயில் திருப்பணிகள் எல்லாம் கலந்துக்கிட்டு சேவைகள் செய்கிற வாய்ப்புகள் எல்லாம் பெறுவீங்க. வேத ஆகமங்கள், பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் ஆர்வம் ஏற்படக்கூடும். பொருள் வரவுல இருந்த தேக்க நிலை மாறும். பெண்களுக்கு இன்னைக்கு செய்கிற செயல்ல வேகமும் விவேகமும் இருக்குங்க. மாணவர்களுக்கு பெற்றோர்களோட உதவியும் ஆதரவும் இன்னைக்கு உங்களுக்கு பெரிய ஆறுதலாக இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். அதிகமான புகழ்ச்சி இருக்கும். இன்னைக்கு புதிய சொத்துக்கள் சேரும் யோகம் கூட இருக்குது. வண்டி வாகனங்களால் லாபம் கிடைக்கும். மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வாகன வசதிகள்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அசையும் அசையா சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். பிள்ளைகளோட ஒத்துழைப்பும் அவர்களால் பெருமை அடையக்கூடிய சூழலும் இருக்கு. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நல்ல காரியங்களை எல்லாம் முன்னெடுத்து செய்யக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷமா இருப்பீங்க. விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் சேரும். குடும்பத்தினரும் அவங்களுக்காக செலவு செய்யறதுக்கு நீங்க தயங்க மாட்டீங்க. இன்னைக்கு ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசி அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு.
இன்னைக்கு வீட்டில் ஒரு அமைதியான சூழல் இருக்குங்க. உங்க மனசும் அமைதியா இருக்கும். செய்யும் செயல்கள்லாம் இன்னைக்கு வெற்றி பெற்று ஆனந்தப்படுற அமைப்பு இருக்கு. வாழ்க்கையில வசதிகளெல்லாம் ஏற்படக்கூடிய சூழல்கள் இருக்கு. பெண்களுக்கு இன்னைக்கு காரிய வெற்றி ஏற்படும். கணவன் மனைவி உறவு ரொம்ப சிறப்பா இருக்குங்க.
மாணவர்களுக்கு இன்னைக்கு படிக்கிற இடத்துல கொஞ்சம் குழப்பங்கள் வரக்கூடும். கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். வேலைகள்ல எல்லாம் இன்னைக்கு ஆதாயம் நிறைய கிடைக்கிற மாதிரி அமைப்பு இருக்கு. லாபங்கள் அதிகமாகவே இருக்கும். கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நீங்க செஞ்ச புண்ணிய காரியங்களோட நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவீங்க. தங்கம் வெள்ளி போன்றவற்றில் முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. இன்னைக்கு பேங்க் பேலன்ஸ் உயரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை செய்யறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எல்லாருக்கு மேலேயும் உங்களுக்கு எரிச்சலும் கோபமும் தாங்க வரும். நண்பர்கள்கிட்ட கூட வெறுப்பை காட்டுவீங்க. சில முக்கிய நபரால முன்னேறுவதற்குரிய நல்ல வழி பிறக்குங்க. இன்னைக்கு பணவரவு நல்லாவே இருக்கும். நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு.
மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு.
உடன்பிறப்புகளோட வாக்குவாதங்கள் ஏற்படலாம். விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. தேவையில்லாத தர்க்கங்களை தவிர்க்கலாம். பெண்களுக்கு இன்னைக்கு லாபமான நாளா இருக்கு. மாணவர்களுக்கு நண்பர்கள் உங்களோட வெற்றிக்கு இன்னைக்கு உறுதுணையா இருப்பாங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை துவங்குவது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்து காரியத்துல கவனம் செலுத்துறது நல்லதுங்க. சிலரோட நடவடிக்கைகள் உங்க மனசுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். பின்னால பேசுறவங்களால மனக்கலக்கங்கள் உண்டாகலாம். எதையுமே மனசுல வச்சுக்காம விட்டு போய்கிட்டே இருக்கணுங்க. உடலும் சற்று சோர்வடையக்கூடிய நிலைகள் இருக்கு. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பெரிய சாதனைகளெல்லாம் செஞ்சு புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட திறமையால பெரிய நன்மைகளெல்லாம் அடைவீங்க. பார்க்குறவங்க வியக்கிற அளவு அபாரமான வளர்ச்சியை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கிற வேறுபட்ட விஷயங்களால மனசு கொஞ்சம் குழப்பத்துல தாங்க இருக்கும். தெளிவா எந்த முடிவையும் எடுக்க முடியாது. முடிவெடுக்கவே திணறுவீங்க. வீட்டில் உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. இன்னைக்கு சந்திக்கிற ஒரு நபர் உங்களுக்கு தர்ம சங்கடத்தை கொடுக்கலாம். எதுலையுமே பிடிப்பில்லாத ஒரு நிலை இருக்கும். கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நீலம். அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் இரண்டாம் வீட்டு அதிபதியான சூரியன் சுக்கிரனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு.
பத்திரிகை துறையில இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சோசியல் மீடியால இருக்கிறவங்கெல்லாம் பெரிய முன்னேற்றத்தை அடைவீங்க. அந்நிய மொழிகள்ல உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். பெண்களுக்கு பிள்ளைகளோட அன்பும் ஆதரவும் நல்லாவே இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு என்ன ஒரு முடிவு எடுத்தீங்கன்னாலும் சிறப்பாக எடுப்பீங்க. ஆனால் கெட்டவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லதுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். மனம் கொஞ்சம் சலனமாக தான் இருக்கும். பொறுமையை சோதிக்கிற விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். பண புழக்கமெல்லாம் நல்லாவே இருக்கும். கரு நீல நிற உடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூச நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்தவரோட நலன்ல ரொம்ப அக்கறை காட்டுவீங்க. வீட்டில் நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடக்க அந்த அறிகுறிகள் இருக்குங்க. கணவன் மனைவி உறவு நிலை உண்மையான பாசத்தோட சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு கருணை இன்னைக்கு அதிகமாக இருக்கும். உதவி செய்கிற மனப்பான்மை அதிகமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடைகள் சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தூங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். பிரயாணங்களில் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. பேச்சுக்கள்லையும் அக்கம் பக்கம் பார்த்து பேசுறது, வீணான சண்டை சச்சரவுகள்ல இருந்து தவிர்க்கலாம். பக்கத்து வீட்டாரோட வீண் விவாதங்கள் ஏற்படலாம். எதுலையுமே பொறுமையாக இருக்கிறது அவசியங்க. பண பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. இன்னைக்கு பிங்க் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான சூரியன் சுக்கிரனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு.
உடல் நலமும் மனநலமும் நல்லாவே இருக்கும். செல்வ நிலை உயரும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு கலை நிகழ்ச்சிகள்ல எல்லாம் கலந்துக்கிருவீங்க. மக நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு பராசக்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். பண வரவு அதிகமாகவே இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் வந்து சேரும். அசையும் அசையா சொத்துக்களால லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கிரே நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க காமதேனுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். குலதெய்வ வழிபாட்டுக்காக முன்னேற்பாடுகளை செய்வீங்க. அதுக்காக சிலர் சொந்த ஊர்களுக்கு செல்லும் வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். விவசாய வேலைகளில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பண தட்டுப்பாடு எதுவும் இருக்காதுங்க.
பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பார்க்கறது எல்லாத்தையுமே வாங்கணுங்கிற ஆசை உங்களுக்கு ஏற்படுங்க. விரும்பிய நேரத்தில் விரும்பிய உணவை சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. விருந்தினர் வருகை இருக்கும். நல்ல காரியங்களுக்கெல்லாம் உதவி செய்கிற மனப்பான்மை இருக்குங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல தனஸ்தானாதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு.
இன்னைக்கு வேலையில ப்ரெஷர் அதிகமாக இருக்குங்க. மறைமுக எதிரிகளால தொல்லைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. நீங்க தேடி போன ஒருத்தர் உங்களை தவிர்க்கிறதுனால உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படலாம். பெண்களுக்கு தைரியம் குறைவாக தான் இருக்கும். எதை செய்யவும் ஒருவித பயமும் தயக்கமும் இருக்குங்க. மாணவர்களுக்கு எதிர்பார்த்த சில விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஏமாற்றத்தை கொடுக்கலாம். உத்திர நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தூங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களுக்கு மன வலிமை அதிகமாகவே இருக்கும். புதிய நண்பர்களோட நட்பு ஏற்படக்கூடும். இன்னைக்கு உத்தியோகத்துல அனுகூலமான ஒரு சூழல் இருக்குங்க. வீண் விரயங்கள்லாம் இன்னைக்கு தவிர்க்கப்பட்டு சுப விரயங்களா மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரயாணங்களால உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அந்நிய மொழி அல்லது அந்நிய மதத்தினரால உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு எல்லா வகையிலையும் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. இருந்தாலும் மனசுல ஒரு இனம் புரியாத பய உணர்வு இருக்கும். சிலரோட பேச்சுக்கள் உங்களுக்கு எரிச்சலை கொடுக்கும். மனசு தனிமையை விரும்பக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். நண்பர்கள் கூட உங்களுக்கு தொல்லை கொடுக்குற மாதிரி தோணுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. சிந்தனை அதிகமாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல ராசி அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு.
கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். எந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தால் கூட இன்னைக்கு தொழில் வியாபாரம் சூப்பராக நடந்து பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு ஆபரணங்களால் மற்றும் கற்ற வித்தைகளால் இன்னைக்கு லாபம் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு மறைமுக எதிரிகளால் தொல்லைகளை சந்திக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குதுங்க. பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க நாகராஜனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க பிரம்மதேவனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு முக்கிய முடிவு எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லதுங்க. உங்களோட தனிப்பட்ட விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராமலும் அடுத்தவங்க கிட்ட உங்க குடும்ப விஷயங்களுக்கு ஆலோசனை கேட்காம இருந்தீங்கன்னாவே பிரச்சனைகள் எல்லாம் தானாவே தீந்துரும். உங்களோட வேலையை நீங்களே செய்யறது தாங்க சிறப்பு. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு.
தொழில் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு ஏற்றமான நல்ல நாளா இருக்குது. வேலை இடத்துலையும் அதிக வேலை இருக்கும். வீட்டில் உங்க கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு மனசுல இருந்த பாரம் குறையும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நடந்து இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மாணவர்களுக்கு நண்பர்களோட வருகை, அவர்களோட இன்பமா பொழுத கழிக்கிறது இதெல்லாம் இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பிரம்மதேவனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல சிறப்பான வெற்றியை பெறக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த வெறுப்பு நீங்குங்க. ஒரு அலிப்பும் சலுப்பும் இருந்ததெல்லாம் இன்னைக்கு சரியாகும். சோதனைகள் எல்லாம் உங்களுக்கு சாதனைகளாக மாறக்கூடிய நாளாக தான் இருக்கு. நீங்க பல நாளா பட்ட கஷ்டத்துக்கு இன்னைக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. கவலைகள் எல்லாம் தீரும். உடல் நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். கேட்ட நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர் வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உங்களோட உங்களோட ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. உங்களை விரும்பிய ஒருத்தரால் நீங்கள் அவமதிப்புக்கு ஆளாகலாம். இன்னைக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை கூட இருக்கும். சிலருக்கு பண தட்டுப்பாடு கூட ஏற்படலாம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு.
இன்னைக்கு ஆலய திருப்பணிகளுக்கெல்லாம் சிலர் உதவி செய்யக்கூடும். சகோதர வழியில ஏற்படுற சுக துக்கங்கள்ல கலந்துக்கிட்டு அவங்களுக்கு ரொம்ப உறுதுணையா இருப்பீங்க. சிலர் தீர்த்த யாத்திரை போவதற்கு ஆயத்தம் செய்வதற்குரிய அந்த சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு இருக்குது. பெண்களுக்கு அடி மனசுல சிலருக்கு பயம் தோன்றக்கூடும். மாணவர்கள் இன்னைக்கு அதிகாரிகளால பாராட்டப்படுவீங்க. உங்களோட பேச்சுல இனிமை தெரியும். மூல நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும்.
பண வரவு பெரிய அளவுல இருக்கும். இளம் சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு தான தர்மங்கள் செய்யறதுல ரொம்ப ஈடுபாட்டோட்ட இருப்பீங்க. சிலர் வீட்டில் ஹோமம் பூஜை அதெல்லாம் செய்யறதுக்குரிய யோசனைகள்ல இருப்பீங்க. சிலர் அதை செயல்படுத்தவும் செய்வீங்க. கணவன் மனைவி உறவு நிலை கருத்து வேறுபாடு இல்லாமல் நிம்மதியாக இருக்குங்க. இன்னைக்கு வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில் செய்கிறவங்களுக்கு ஆர்டர்கள் நிறைய கிடைக்கும். உங்களோட ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க காரியத்தில் கண்ணா இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து.
மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எடுத்த வேலைகளை பொறுப்போட செஞ்சு முடிக்கிறது நல்லதுங்க. சில விஷயங்கள் இன்னைக்கு முடியாம இழுபறியா இருக்கலாம். அதனால மனசுல கலக்க நிலையும் குழப்ப நிலையும் இருக்கலாங்க. கடின உழைப்புக்கு பிறகுதான் எதுலையுமே முன்னேற முடியும். முயற்சிகள் அதிகமாக தேவைப்படுங்க. பெண்களுக்கு வீட்டுல ரொம்ப பொறுமையோடையும் பொறுப்போடையும் இருக்க வேண்டியது அவசியம். மாணவர்களுக்கு கல்வியில மட்டும் கவனம் செலுத்துங்க. சக மாணவர்களோட இணக்கமா இருக்கிறது நல்லதுங்க.
உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். என்னதான் சந்திராஷ்டமம் இருந்தாலும் உத்திராட நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராதுங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நீங்கள் பழகிய பழக்கத்தால் நிறைய நன்மைகளை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அக்கம் பக்கத்தினரோட ஆதரவை பெறக்கூடிய அமைப்பும் இருக்கு. நல்ல மனிதர்களின் நட்பு கிடைக்கும். சிலர் சொத்துக்கள் வாங்கி பத்திரப்பதிவு செய்யறதுல எல்லாம் ஈடுபடக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஹனுமனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். மனசுல ஒரு இனம் புரியாத தவிப்பு இருக்கும். மனசு எதையோ இழந்தது போல வெறுமையா உணர்வீங்க. உடல்லையும் சில உபாதைகள் இருக்குங்க. பொருள் வரவு பணவரவெல்லாம் நல்லாவே இருக்கும். கொஞ்சம் சந்திராஷ்டமம் முழுமையாக இருக்கிறதுனால எதுலேயும் பொறுமையாக இருக்கிறது அவசியங்க. இளஞ்சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல நான்காம் வீட்டு அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் நான்காம் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு.
உங்களோட செல்வம் புகழெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் நல்லா இருக்கும். சிலருக்கு வாழ்க்கை துணை வழியே யோகம் பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க.
திருமண தகவல் மையம் நடத்துபவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. பெண்களுக்கு மனசு விரும்பிய பொருளை வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களோட நீண்ட நாள் கனவுகள் எல்லாம் நனவாகும். மாணவர்களுக்கு சிலர் காதல் வயப்படலாம். பொறுப்புகளை உணர்ந்து நடந்துக்கிருவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உறவினர்களாலேயோ அல்லது நண்பர்களாலேயோ இன்னைக்கு மனக்கலக்கம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சதய நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடந்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை செய்யறது சிறப்பாக முடியுங்க. கணக்கு வழக்குகளில் குழப்பங்கள் ஏற நேரலாம். பண பிரச்சனைகள் ஏற்படலாம். பண பிரச்சனைகள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. இருந்தாலும் பணத்தில் இருக்க கணக்கு வழக்கில் சில மறதி இருக்கும். காரிய வெற்றி இன்னைக்கு இருக்குங்க. வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாம் வீட்டுல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு.
புதிய முயற்சிகள்ல கொஞ்சம் தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். அதிகாரிகளோட சந்திப்பை இன்னைக்கு ஒத்தி வைக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு சொந்த தொழில் செய்கிறவங்க, வீட்டில் வச்சே சின்ன சின்ன வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிக லாபம் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு உங்களோட தனித்தன்மை வெளிப்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நன்மையான நல்ல நிகழ்ச்சிகள் நடந்தால் கூட அல்லது நீங்களே சிறப்பாக செயல்பட்டால் கூட சில நேரங்களில் உங்களை அது தடுமாற வைக்குங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. சந்தோஷமா பொழுத கழிப்பீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். செய்கிற செயல்கள்லையும் சரி வேலைகளில் எந்த தொந்தரவுகளோ இடையூறுகளோ எதுவுமே இருக்காது. சிலருக்கு ஏற்படக்கூடும் இடையூறுகள் வந்தாலும் அதை வெற்றிகரமாக செஞ்சு நல்லபடியாக முன்னேறுவீங்க. அடுத்தவங்களோட குற்றச்சாட்டுக்கு இன்னைக்கு ஆளாகலாங்க. ஏதாவது உங்க மேல பழி போடலாம். எதுலையுமே கவனத்தோடு இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பகைமையை வளர்த்துக்காம வீண் அலைச்சல்களில் ஈடுபடாம இருங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.